ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 22/1/2025 தை மாதம் 9ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி பகல் 3:20 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதி ஆகும். சுவாதி நட்சத்திரம் இரவு 2:35 வரை உள்ளது. அதன் பிறகு விசாக நட்சத்திரம். சூலம் நாம யோகம் இரவு 3:27 வரை உள்ளது. அதன் பிறகு கண்டம் நாமயோகம் ஆகும். தைத்துலா கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி அக்னியில். இன்று மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வீக அனுகூலம் உண்டு. பிள்ளையாரை வணங்குங்கள். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகல காரியங்களும் தடை ஏற்படும். விழிப்புணர்வாக செயல்படுங்கள். கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செயல்களில் கூட வெற்றி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களை தவிர்க்கவும். திருவாதிரை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பமும் கோபமும் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வத்தின் வேண்டியது கிடைக்கும்.
ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கும். விழிப்புணர்வாக இருக்கவும். உஷார். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று தேய்பிறை அஷ்டமி என்பதால் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் மூக்கில் வலது பக்கம் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று கவனியுங்கள். பிறகு வலது பக்கம் எழுந்து நடந்து போங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த திசைகளில் யாரை பார்க்க சென்றாலும், தொழில் வியாபாரத்திற்கு சென்றாலும் அல்லது எந்த காரியத்துக்கு சென்றாலும் நல்ல காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும், நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் வலது பக்கம் சுவாசம் வரும்போது உணவுகள் உண்ண வேண்டும். அப்பொழுதுதான் நன்றாக உண்ண உணவு ஜீரணமாகும், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.